சென்னை பிராட்வே ஆசீர்வாதபுரம் பகுதியில் கழிவுநீர் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அமைச்சர் சேகர் பாபுவை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். சென்னை பிராட்வே ஆசீர்வாதபுரம் பகுதியில் சென்னை குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் பம்பிங் ஸ்டேஷன் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சிக்கு அமைச்சர் சேகர்பாபு வருகை தந்தார். இந்நிலையில் அங்கு பம்பிங் ஸ்டேஷன் அமைத்தால் சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படும். மூன்று பள்ளிகள் இருப்பதால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் முக்கிய சாலையாக இந்த பகுதி விளங்குவதால் சாலையை கிடக்கும் வாகன ஓட்டிகளும் சிரமமாகவே அமையும் எனவும், இந்த திட்டத்தை பற்றி எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்காததால் இந்த திட்டத்தினை அனுமதிக்க மாட்டோம் என கூறி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விழா பந்தலில் அமைச்சர் சேகர் பாபுவை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அமைச்சர் சேகர் பாபு அடிக்கல் நாட்டு விழாவை ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக புறப்பட்டு சென்றார். இதனிடையே அமைச்சரின் ஆதரவாளர் ஒருவர் பொதுமக்களை நோக்கி திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து உங்களிடம் ஏன் சொல்ல வேண்டும் என்றும், நீங்கள் என்ன கலெக்டரா என அப்பகுதி மக்களை நோக்கி ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். இதனால் விரக்தியடைந்த அப்பகுதி மக்கள் அமைச்சரின் ஆதரவாளரிடம் ஆவேசத்துடன் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் திட்டத்தை செயல்படுத்தப் போவதில்லை என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.